கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம்.
மின்சார பிளக்குகள் மூன்று துவாரங்களுடன் இருப்பது ஏன்? பொதுவாக மின்சார சாதனங்கள் வேலை செய்வதற்கு அதன் பிளக்குகளில் இரண்டு பின்கள் இருந்தால் போதும். ஆனால் இவைகளில் மூன்று பின்கள் இருப்பது ஏன் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்தது உண்டா? அதன் பயன்பாட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் மின்சார பிளக்குகளில் மூன்று பின்கள் பற்றி பேசலாம். முதல் இரண்டு பின்களில் ஒன்று லைவ், மற்றொன்று நியூட்ரல். இந்த இரண்டும் ஒரு மின் சுழற்சியை உருவாக்கி மின்சாதனத்தில் மின் ஒளி, வெப்பம், இயக்கம் முதலிய வேலைகளை செய்கின்றன. ஆனால் மூன்றாவது பின் இதுதான் மிகவும் முக்கியமானது. இது எர்த் எனும் பாதுகாப்பு பின் ஆகும். இது மற்ற இரண்டு பின்களை விட பெரியதாகவும் நீளமாகவும் இருக்கும். ஏனென்றால் இந்த பின்தான் மின் சாதனத்தின் உள்பகுதியில் மின் கசிவு ஏற்பட்டால் அந்த மின் கசிவானது தரை வழியாக சென்று நம்மை தாக்காமல் பாதுகாக்கின்றது. இதை ஒரு எடுத்துக்காட்டில் புரிந்து கொள்வோம். நாம் பயன்படுத்தும் முடி உலர்த்தும் கருவி, ஹேர் டிரையர் முதலிய சாதனங்களில் உள்ளே இருக்கும் கம்பிகள் பழுதடைந்து விட்டால் மின் கசிவு ஏற்பட்டு சாக் அடிக்கும் நிலை உருவாகும். ஆனால் எர்த் இணைப்பு இருந்தால் இந்த மின் கசிவு நேராக தரையில் சென்று மின்சார தடுப்புச் சூழலை சேஃப்டி சர்க்கியூட் உருவாக்குகின்றது. இவ்வாறு மூன்றாவது பின்னின் உதவியால் தான் மின்சார சாக் தவிர்க்கப்படுகின்றது. அதே சமயம் சில சாதனங்களில் இரண்டு பின்கள் மட்டுமே இருக்கும். அவை மின் கசிவு ஏற்பட முடியாத வகையில் வடிவமைக்கப்பட்ட சாதனங்கள் ஆகும். எடுத்துக்காட்டாக ஒரு மின்பொறி விளக்கு அல்லது எளிய சார்ஜர் போன்றவை. இதில் உள்ள மின் அமைப்புகள் தற்காப்புடன் உள்ளதால் எர்த் பின் இதற்கு தேவையில்லை. இதனால் தான் இவை இரண்டு பின்கள் மட்டுமே கொண்டதாக இருக்கின்றன. ஆனால் வீட்டில் பயன்படுத்தப்படும் பெரும்பாலான சாதனங்கள் மெட்டல் பாடி கொண்டவையாக இருப்பதால் அவைகளின் மின் இயக்கத்தினை கட்டுப்படுத்த எர்த் எனும் மூன்றாவது பின் அவசியம் கொண்டிருக்க வேண்டும். சிலர் பழைய சாதனங்களில் மூன்றாவது பின் இல்லாததை வெட்டிவிடுகின்றார்கள். இது மிகவும் ஆபத்தான செயலாகும். நிறைவாக மூன்று துவாரம் கொண்ட பிளக் மற்றும் பின்கள் நம்மை பாதுகாக்கும் ஏற்பாடு என்பதை உணர்ந்து அதனை முறையான இணைப்புடன் பயன்படுத்த வேண்டும். சாதனங்கள் சரியாக வேலை செய்ய வேண்டும் என்பதோடு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே.
Thagaval Salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.